நடிகர் விதார்த் ஜோதிகா நடிப்பில் வெளியான படம் தான் வந்து பார்த்தீங்கன்னா காற்றின் மொழி. இந்த படத்தை இயக்குனர் ராதாமோகன் இயக்கியிருப்பார். இந்த திரைப்படத்தை தயாரிப்பாளர் தனஞ்சயன் தயாரித்திருந்தார். நடிகை ஜோதிகா விஜயலட்சுமி பாலகிருஷ்ணன் என்ற கதாபாத்திரத்திலும் நடிகர் விதார்த் ஜோதிகாவின் கணவரான பாலகிருஷ்ணன் என்ற கதாபாத்திரத்திலும் நடித்திருப்பார். இந்த படத்தில் இடம்பெற்ற டர்ட்டி பொண்டாட்டி என்ற பாடலில் நடிகை ஜோதிகா விதார்த்தின் ரொமான்ஸ் காட்சிகளும் இடம்பெற்றிருந்தன. இந்நிலையில் சமீபத்திய பேட்டி ஒன்றில் பேசிய நடிகர் விதார்த், காற்றின் மொழி படத்தில் ஜோதிகாவுக்கு ஜோடியாக நடிக்கப் போகிறோம் என்று சொன்ன உடனே எனக்கு ஒரு விதமான தயக்கம் இருந்தது. அவர் ஒரு நடிகை, நான் ஒரு நடிகை, நடிக்கப் போகிறோம் அவ்வளவுதான் என்றாலுமே ஜோதிகா ஒரு பெரிய இடத்துக்கு மருமகள். அவருடைய சினிமா அனுபவம் இதெல்லாம் தாண்டி அவர் ஒரு பெரிய குடும்பத்தில் இருந்து வருகிறார். மிகப்பெரிய சினிமா பாரம்பரியம் இருக்கக்கூடிய ஒரு குடும்பத்தில் இருந்து வருகிறார். நடிகர் சூர்யா அவர்களின் மனைவி. அவருடன் எப்படி ரொமான்ஸ் காட்சிகள் நடிக்கப் போகிறேன் என்ற பயம் எனக்குள் இருந்தது. ஆனால் படத்தின் பூஜை போடும்போது தயங்கிக் கொண்டே தான் இருந்தேன். அப்பொழுது ஜோதிகா என்னை பார்த்து, விதார்த் இங்கு வாங்க வாங்க என்று என்னை அழைத்து அவ்வளவு நட்பாக பழகினார். எங்களுடன் புகைப்படம் எடுத்துக்கொண்டார். அப்போதுதான் எனக்கு இருந்த பயம் போனது. அதுவரை ஜோதிகாவுடன் எப்படி நடிக்கப் போகிறோம் என்ற ஒரு பயம் எனக்குள் இருந்து கொண்டே தான் இருந்தது. மிகவும் எளிமையான ஒரு பெண். நாம் அவரை ஒரு விதமான கற்பனை செய்து வைத்திருப்போம். ஆனால் அவர் அவ்வளவு எளிமையாக யதார்த்தமாக படக்குழுவினருடன் பழகி பணியாற்றக்கூடிய ஒரு நடிகை. நான் யார் தெரியுமா என்ற ஒரு எந்த ஒரு பந்தமுமே இல்லாமல் சகஜமாக பழகக்கூடிய பேசக்கூடிய ஒரு மனுஷி அவங்க. அதுதான் அவருடைய வளர்ச்சிக்கு காரணமாக நான் பார்க்கிறேன். கண்டிப்பாக அவரிடமிருந்து நான் நிறைய கற்றுக்கொண்டேன். அவர் மீது எனக்கு மிகப்பெரிய மரியாதை இருக்கிறது என பேசியிருக்கிறார் நடிகர் விதார்த். எந்த விஷயம் வந்து சமூகத்தில் வைரலாக போயிட்டு இருக்கு. ஜோதிகா பொறுத்த வரைக்கும் ஆரம்ப காலகட்டங்களில் ஒரு சுட்டி பெண்ணாக வந்து தமிழ் சினிமாவில் அறிமுகமானாங்க. அவங்களோட சுட்டித்தனத்தை புரிஞ்சுதான் சூர்யா வந்து அவங்களை காதலிக்கவே செஞ்சார். இவங்களோட பேச்சு ரொம்ப மழலையாக இருக்கும், பார்க்கறதுக்கு ரொம்ப ரக்கடாக இருந்தாலுமே இவங்க ரொம்ப குழந்தைத்தனமாக பேசுறதுனால நிறைய நடிகர்கள் வந்து பார்த்திங்கன்னா இவங்ககிட்ட அப்ரோச் பண்ணாலுமே அதை கூட ரொம்ப சிம்பிளாகவே எடுத்துப்பாங்க. அதெல்லாம் தாண்டி சினிமாவில் எல்லா நடிகர்கள் கூடவுமே நடித்த ஒரு மிகப்பெரிய நடிகை அப்படின்னு சொன்னால் மனோரமா சொல்லுவோம். அடுத்து நம்ம சொன்னால் ஜோதிகாவை சொல்லலாம். ஏன்னா இப்போ இருக்க தலைமுறையிலேருந்து நம்ம அஜித், கமல், விஜய், ரஜினி சார்னு சொல்லி எல்லாரு கூடயுமே நடிச்சிருக்காங்க. அதிலும் ரஜினி சார் கூட சந்திரமுகி படத்தில் இவங்க பண்ண பர்ஃபார்மன்ஸு அவரையே தூக்கி சாப்பிட்ற அளவுக்கு மிகப்பெரிய பர்ஃபார்மன்ஸாக இருந்தது சொல்லலாம். கமல் சார் கூடயும் வந்து வேட்டையாடு விளையாடு பண்ணியிருப்பாங்க. அடுத்தடுத்து நிறைய பட வாய்ப்புகள் இல்லாதனால குடும்பத்தோடு இருந்த இவங்க இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபேமிலி சப்ஜெக்ட் அண்ட் அவங்களோட சப்ஜெக்ட்காக மட்டுமே போராடி நடிச்சிட்டு இருக்காங்க. அதுக்கு மிக முக்கியமான உதவியாக இருக்கிறது சூர்யாவும் அவரோட ப்ரொடக்ஷன் கம்பெனியும் தான். அந்த மாதிரி வெளியான இந்த காற்றின் மொழி படத்தில் கிளாமர் காட்சிகள் இருந்தாலுமே அதை கரெக்டாக வந்து ஹேண்டில் பண்ணி மக்கள் மத்தியில் ஒரு நீங்காத இடமான ஒரு படமாக பிடிச்சது வந்து சூப்பர் டூப்பர் ஹிட்னு சொல்லலாம். அதை தாண்டி சினிமாவில் இவங்க சாதித்த சாதனைகளை பற்றி சொல்லவே தேவையில்ல. நிறைய வாட்டி ஃபிலிம்ஃபேர் அவார்டு வாங்கியிருக்காங்க, ஒரு நேஷனல் அவார்டு வாங்கியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஜோதிகாவோட ரசிகர்கள் இப்போவுமே அவங்க படத்தில் வந்து கம்பேக் கொடுக்குற அளவுக்கு மிகப்பெரிய வற்புறுத்திட்டு இருக்காங்க. இதை தாண்டி இப்போ ஒர்க் அவுட் பண்ணி அடுத்த படத்துக்காக ரெடி ஆகிட்டு இருக்காங்க. ராட்சசின்னு ஒரு படம் வந்து அந்த படமும் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆச்சு. இவங்களோட கரியரில் ஹிட்டான படங்கள் தான் நிறைய இருக்குன்னு சொல்றதுனால அடுத்தடுத்து ஜோதிகா நிறைய படங்கள் நடிப்பாங்கன்னு சொல்லி நாமளும் எதிர்பார்க்கலாம். அதற்கு உறுதுணையாக இருக்க சூர்யாவும் வந்து ஹெல்ப் பண்ணுறாருன்னு சொல்லி நமக்கு இது மூலியமாக தெரியுது. இதை பற்றி உங்கள் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். சூர்யா ஃபேன்ஸ் அண்ட் ஜோதிகா ஃபேன் நீங்கள் இருந்தால் இவங்களை பற்றின சுவாரஸ்யமான விஷயங்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். மறக்காம நம்ம சினி ஜங்ஷன் சேனல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே.